வாரிசு சான்றிதழ் வழங்க விவசாயியிடம் 4500 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கைது செய்யப்பட்டுள்ளார். Hosur அருகே உள்ள அஞ்செட்டி மாரியம்மன் கோயில் தெருவைச் சேர்ந்த விவசாயி ஜெயராமன் என்பவர் வாரிசு சான்றிதழ் கேட்டு சாலிவாரம் கிராம நிர்வாக அலுவலர் லட்சுமி காந்தனை அணுகிய போது அவர் லஞ்ச பணமாக 6000 ரூபாய் கேட்டுள்ளார். இதுகுறித்து ஜெயராமன் அளித்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை கொண்டு லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்தில் தரச்சான்று பெறாமல் பூச்சி மருந்துகளை விற்பனை செய்த 36 கடைகளுக்கு வேளாண் துறை விற்பனை தடை விதித்துள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் குறுவை சாகுபடிக்கான பூச்சி மருந்துகள் தரமற்றவையாக விற்பனை செய்யப்படுவதாக விவசாயிகள் புகார் தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் 12 பேர் கொண்ட குழு மாவட்டம் முழுவதும் ஆய்வு செய்தது. அப்போது பல கடைகளில் பதிவீடுகள் இல்லாமல், தரச்சான்று பெறாமல் மற்றும் காலாவதியான மருந்துகளை விற்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து 36 கடைகளுக்கு 15 நாட்கள் விற்பனை தடை விதிக்கப்பட்டது.
பணி ஓய்வு பெற இருந்த நாளில் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை நகராட்சி ஆணையர் திடீரென சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கீழக்கரை நகராட்சி ஆணையாளராக இருந்து வந்தவர் ரங்கநாயகி. இவர் இன்று பணி ஓய்வு பெற இருந்த நிலையில் திடீரென சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ரங்கநாயகி மீது இதற்கு முன்பு பணிபுரிந்த இடங்களில் எழுந்த குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் பணி ஓய்வு பெறுவதற்கு முன்பாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக கீழக்கரை நகராட்சி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.